அண்ணா ஒரு ஜூஸ் அண்ணா.
டேய் மக்கா, நீயா?
ஆமா அண்ணா, ரெண்டு ஜூஸ் அண்ணா.
எனக்கு ஒரு ஜூஸ் சொல்லு. நம்ம ஊருக்கு போயிருந்த ஃபோன் பண்ண எடுக்க மாட்டியா? அந்த அளவுக்கு ஜாலியா?
நீ வேற, நான் ஜாலி அடிக்க போறேன் மக்கா. போன இடத்துல ஒரு சிக்கல்.
ஏன் என்னாச்சு?
மாமாவுக்கு ஹார்ட் அட்டாக் வந்துச்சு. ஆஸ்பத்திரியில் சீக்கிரமா திருவனந்தபுரம் சேர்த்தனால பொழைச்சிட்டாரு.
நல்ல வேலை மக்கா, நல்ல வேலை பார்த்து வச்ச.
அடிச்சு புடிச்சு வேகமா ஆஸ்பத்திரியில சேர்த்தனால மாமா பொழைச்சாரு மக்கா.
அந்த கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும் மக்கா.
நீ இப்படி சொல்ல மக்கா, மாமி என் கையை பிடிச்சிக்கிட்டு மாமா உயிரை காப்பாத்தின நான் தான் சொல்லி கரையுது, அழுது, என்னால் மறக்க முடியல மக்கா.
இருக்காதா பின்ன, உயிரை காப்பாத்துன்னு என்ன சும்மா கிடக்கா?
நீ இப்படி சொல்ல மக்கா, வேகமா ஆஸ்பத்திரியில சேர்த்தது நான் தான். ஆபரேஷன் செய்த டாக்டர் அதுவும் கோல்டன் ஹவர்ஸ்ல சேர்த்தனால பொழைச்சாரு. என்னை பொறுத்த மட்டுக்கும் நம்ம பொன்னார் போட்டா மார்த்தாண்டம் பாலம் தான் முக்கிய காரணம் மக்களே.
எது குலுங்கிச்சு ஆடிச்சு நல்லா ட்ரோல் பண்ணாங்களே அந்த பாலத்தையா சொல்லு?
நீ வேற மக்கா, கிண்டல் அடிச்சவெல்லாம் அந்த பாலம் வழியாதான் மலையை வெட்டி டிப்பர் லாரில ஏத்தி கேரளாவுக்கு கடத்தி பணம் சம்பாதிக்கிற மக்களே.
அது சரி, நீ எலெக்ஷன்லாம் முடிஞ்சு ஓட்டெல்லாம் போட்டுட்டு தான் வருவேன்னு நினைச்சேன், அதுக்குள்ள வந்திருக்க.
நீ வேற மக்கா, நம்ம ஊருக்காரன் பாதி பேரும் சென்னையில தான் இருக்கானுவான். அத்தனை பேரையும் நம்ம ஊர்ல கூட்டிட்டு போய் எங்க மாமாவை உயிரை காப்பாத்துனா பொன்னாருக்கு தாமரை சின்னத்துல ஓட்டு போட வைக்கணும், அவரை ஜெயிக்க வைக்கணும்.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?